சொத்து குவிப்பு வழக்கில் ponmudi சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீட்டு மனு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. கடந்த 2011ஆம் ஆண்டு முன்னாள் உயர்கல்வித்துறை அமைச்சர் ponmudi மற்றும் அவரது மனைவி விசாலாட்சி ஆகியோர் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து சேர்த்ததாக லஞ்ச ஒழிப்புத்துறையால் வழக்கு தொடரப்பட்டது. இது தொடர்பாக கடந்த ஆண்டு இறுதியில் தீர்ப்பளித்த உயர்நீதிமன்ற நீதிபதி ஜெயச்சந்திரன் ponmudi மற்றும் அவரது மனைவிக்கு 3 ஆண்டுகள் சிறை தண்டனையும் தலா 50 லட்சம் ரூபாய் அபராதமும் விதித்து உத்தரவிட்டது. அதே சமயம் இருவருக்கும் விதிக்கப்பட்ட தண்டனையை எதிர்த்து மேல்முறையீடு செய்வதற்காக 30 நாட்கள் அவகாசம் அளித்து தண்டனையை நிறுத்தி வைத்தும் உத்தரவிடப்பட்டது. இந்த நிலையில் உயர்நீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து ponmudi சார்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுள்ளது. முன்னதாக சொத்து குவிப்பு வழக்கில் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டதால் அமைச்சர் பதவியையும் MLA பதவியையும் ponmudi இழந்துள்ளார். ஆகவே உயர்நீதிமன்றம் அளித்த தீர்ப்பிற்கு எதிராக உச்சநீதிமன்றத்தில் தடை பெற்றால் மட்டுமே சட்டமன்ற உறுப்பினராக தொடர முடியும் என்பது குறிப்பிடத்தக்கது.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.